ஹே ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து திடீர்னு வெளியே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதனால் அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வெளியே போகிறேன். எந்த ஏரியாவுக்கு போகிறேன்னா ரிக்கே அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு தான். நம்ம டிரைவர் சாவுல் பாய் கூட தான் போயாவது போகிறது ஹாஸ்பிட்டலுக்கு. இதில் என்ன vlog அப்படிங்கிறீங்களா? ஸோ நான் இப்போ தான் முத தடவை இந்த மாதிரி ஏரியாலாம் வரேன். என்னை வந்து அதிகமாக வெளியே கூட்டிகிட்டு போனது இவர் தான். ஜஹரா உள்ளே இருந்த என்னை வந்து எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹாஸ்பிட்டலுக்குள்ளார வந்தாச்சு. இதுதான் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராச்சும் ரிக்கே பக்கம் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நான் hospital உள்ளார போயிட்டு hospital எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே வண்டியை பார்க்கிங்கில் போட்டுட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வந்து இறங்கியாச்சு. hospital பேர் வந்து அல்ராசி hospital. அப்பாயின்மெண்ட் போட்டாச்சா, ஒரு டோக்கன் மட்டும் போய் எடுத்துகிட்டு அவரை போய் காட்ட வேண்டியதுதான். செம பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்குது. டோக்கன் ஆட் பண்ணியாச்சு. அந்த பத்தாவது கவுண்டரில் வந்து ஆயிரத்தி பதிமூணு போயிட்டுருக்கு. நமக்கு பத்தாவது கவுண்டரில் ஆயிரத்தி பதினெட்டாம் நம்பரு. இப்போ அதில் நமக்கு நம்பர் வந்தோன்னே எந்திரிச்சு போக வேண்டியதான். வந்து hospital உள்ளே வந்துட்டோம். செம்ம பெரிய hospital. வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கேன். டோக்கன்லாம் எடுத்து எல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சிடுச்சு வேலை. இது இதுக்கு மேலே டோக்கன்லாம் காட்டின பிறகு தான் உள்ளார போய் காட்டணுமா. இப்போ இதுக்கு எவ்வளோ பணம் கட்டியிருக்கோன்னா என்ட்ரன்ஸுக்கு வந்து ரெண்டு கேடி கட்டியிருக்கு. அதுவும் கேஷ்லாம் அக்செப்ட் கிடையாது, ஒன்லி கார்டு தான். ஸோ கார்டு போட்டு கட்டியாச்சு. உள்ளார போயிட்டு என்ன சொல்கிற, உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சால் காட்டுறேன், அப்படி இல்லைன்னா நான் வெளியே வந்துட்டு காட்டுறேன். எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கேயே இருக்குது. டோக்கனை கொடுத்துட்டு மட்டும் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. டோக்கன் வந்து டிஸ்பிளேல ஓடிக்கிட்டே இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. அதுமாரி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் அவ்வளோ பேர் இருக்காங்க. சும்மா ஒன்று ரெண்டு பேர்லாம் கிடையாது. இதை காட்டுற மாதிரி இருக்கு. இதோ அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஸோ அப்புறம் அங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. இவங்க இந்த இடத்துக்குள்ளவங்க. அது இல்லாமல் இதில் வந்து ஒருத்தன் ஒருத்தவங்களும் அந்த ட்ராலிலலாம் வச்சு தள்ளிட்டு போகிறாங்களே வீல் சேரில், அதை மெயின்டைன் பண்ண அங்கங்கே ஒரு ஒரு ஆள் நின்றுக்கிட்டே இருக்காங்க. வந்து இந்த கொய்த்திக்கு தான் ஃபஸ்ட்டு பிளேஸு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே எப்படின்னா நம்ம டோக்கன் தான், யாராக இருந்தாலும் டோக்கனு அந்த வயசில் வரிசையில் தான் நம்ம வந்து உள்ளே போகணும். இப்போ வந்து ஆயிரத்தி பதினேழு நம்பர் போகுது, நமக்கு வந்து ஆயிரத்தி பதினெட்டாம் நம்பர் டோக்கன். நெக்ஸ்ட்டு அடுத்த ஆளாக உள்ளே போக வேண்டியதான். டோக்கனை வாட்ச் பண்ணிவிட்டு உள்ளார போயிட்டு வெளியே வந்துட்டு உள்ளெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன். இடம்லாம் நல்லா க்ளீனாக தரமாக இருக்குது. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஃபைல் வாங்குறதுக்காக. ஆக்சுவலாக இவரோட ஃபைல் வந்து இந்த நம்பரில் எழுதி கொடுத்துட்டாங்க.
இந்த நம்பரில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபைல் போவோம், அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்குன்னு ஒரு ஃப்ளோரே வச்சுருக்காங்க உள்ளார. லாஸ்ட்டில் அந்த பாருங்க, உள்ளார வெறும் ஃபைலாக அடிக்கிறதுக்கு. ஸோ நம்ம கேட்குற ஃபைலை அழகாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் waiting.
Three hours later.
இப்போ வந்து எல்லாம் காட்டிட்டு இதை கொடுத்து விட்டாங்க. இந்த இதை வாங்கணுமா, ஃபுல்லாக முடிஞ்சிட்டு எல்லா வேலையும். பத்து முப்பத்தஞ்சுக்கு உள்ளார வந்தோம். இப்போ டைம் என்னன்னா, இது என்ன டைம் வர மாட்டேங்குது, பன்னெண்டு ஒரு மணி ஆக போகுது. hospital உள்ளார snacks snacks chocolate, water bottle இதெல்லாம் hospital உள்ளே இருக்குது. நம்ம இதில் காயின் போட்டோம் அப்படின்னா இதில் வந்துடும். அவ்வளோதான். இப்போ எல்லாம் முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டுல எல்லாம் முடிஞ்சிட்டு பத்து மணிக்கு வந்தோம்.
முடிஞ்சு முடிஞ்சு அனைத்தும் முடிஞ்சு.
இப்போ மணி ஒரு மணி ஆகிட்டு. இவ்வளோ நேரம் ஆளே இல்லை. ஆனால் இது வந்து ஓபியாக இருக்கிற வாசி இதாயிட்டு வரும் வரும்போது அவ்வளோ கார் இருந்துச்சு.
எங்க வண்டி எங்க நிக்குது பாரு.
இப்போ வந்து ஒரே ஒரு வண்டி நிற்கிது, நம்ம வண்டி தான். அதில் ஏறி கிளம்ப வேண்டியதுதான்.
இந்த ஏரியா நிக்கும்.
ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க, நல்லா பெருசாக இருக்குது. ஆள் நிறைய பேர் வந்து இது பண்ணுறதுக்கும் அதேமாரி பேசுகிறதும் நல்லா தான் பேசுகிறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இங்கே மேக்ஸிமம் நர்ஸ் வந்து கேரளா இருக்கிறனால நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியும். ஸோ அவங்க வந்து டாக்டர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாமே குவைத்தி, அப்புறமா எகிப்துக்காரங்க, மசிரிக்காரங்க இருக்காங்க. இதுதான். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் மாத்திரைக்கு பணம் கட்டல,
அதான் அந்த ரெண்டு தினார் எல்லாத்துக்கும் ரெண்டு தினார் கட்டிருக்குல்ல.
ஃப்ரீயா? ஆ, அதுலேயே வந்துடும் எல்லாம்.
அதேதான்.
இப்போ ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே போகும்போது ரெண்டு தினார் கட்டினோம். அந்த ரெண்டு தினாரில் மாத்திரை கொடுத்துட்டாங்க, எக்ஸ்ரே எடுத்தாச்சு, டாக்டரையும் பார்த்தாச்சு, மாத்திரையும் வாங்கியாச்சு.
doctor செக் பண்ணியாச்சு, ஸ்கேன் எடுத்தாச்சு, மாத்திரையும் வாங்கியாச்சு.
எல்லாமே இந்த ரெண்டு தினார்லேயும் முடிஞ்சிட்டு.
ஆதின்றதுனால
காதிங்கிறனால இதே சூனாக இருந்தால்
உனக்கா இருந்தா அவ்வளவுதான். பத்து தினார் என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பத்து தினார் உங்களுக்கு.
என்ட்ரன்ஸே பத்து தினாரு. ஆகா, இது காதிம் visa, சூன் visa, ரெண்டு கேட்டகரி visa இருக்குல்ல. ஸோ நான் இருக்கிறது வந்து சூன் visa. நான் வந்தேன் அப்படின்னா என்ட்ரன்ஸே பத்து தினார் கட்டணுமா. இது காதிம் visa அப்படின்னா என்ட்ரன்ஸ் ரெண்டு தினார் தான். சில விளாண்டு நமக்கு எதுவுமே இல்லாமல் இருக்க துவா செய்யுங்க. நல்லபடியாக வந்தோம், ஒன் இயர் கடந்து போயிட்டுருக்கோம். இப்போ கிளம்பி போக வேண்டியதான். அவருக்குமே டியூட்டி இருக்குது, எனக்குமே அஞ்சு மணிக்கு டியூட்டி இருக்குது. இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். இப்படித்தான் இருக்குது hospital. இங்கே போன என்ட்ரன்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுமாரி க்ளீனிங்கும் பக்கா. ஒரு முடியுது இந்த இடத்துல டியூட்டி முடியுதுன்னா அந்த இடத்துல உள்ளது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ட்ராலி மாதிரி தள்ளிட்டு வந்தாங்க. வந்து அழகாக அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி இங்கே க்ளீனிங்க்கு அவ்வளோ பேர் இருக்காங்க, எக்கச்சக்க பேர். செம பெரிய ஹாஸ்பிட்டலு. ஆனால் இன்னும் சொல்ல போனால் பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் kuwait ல என் ஏரியாவில் உள்ளது தான். ஆனால் இது வந்தது எதுக்காக அப்படின்னா, இதுதான் ஆப்ரேஷன், அதாவது எலும்பு முறிவு இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் இங்கே தான் ட்ரீட்மெண்ட் இருக்கதான். அதனால் இங்கே வந்து காட்டணும். நீங்களாம் யாராச்சும் எதுக்காச்சும் இந்த சைடில் வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கிளம்பியாச்சு. போயிட்டு நான் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டியூட்டி போக வேண்டியதான்.
நான் இதெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த சைடு Riggae சைடு வரேன். ஸோ யாராச்சும் நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்க ரிக்கேல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கிளம்பிட்டோம். இந்த ரோடை பிடிச்சோம் அப்படின்னா நேராக ஜஹரா தான் போக வேண்டியதான். இது மட்டும் இல்லாமல் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இப்போ கொய்த்தியாக இருக்கட்டும், இல்லை நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த வரிசைலாம் கிடையாது. கொய்த்திக்கு வந்து முன்னிடம் முதலிடம் நம்மளுக்கு அப்புறம் தான் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆக்சுவலாக ஒரு கொய்த்தியே நின்று இப்போ வெளியே இருக்கும் பொழுது என்ன நாங்கள் அப்போ வந்தோம் இன்னும் முடியல அப்படின்னு கேட்குறாங்க. பட் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாத்தையும் அந்த லைனாக அந்த கேட்டகரிலாம் முடிச்சுட்டு தான் கரெக்டாக அந்த ஆர்டர் வைஸ் என்னவோ அந்த வயசில் தான் எங்களை உள்ளே விட்டாங்க.
என்னடி பண்ற?
நம்ம போட்டிருந்த டோக்கன் படி தான். இதில் இந்த மாதிரி முன்னுரிமை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு முன்னுரிமை என்னன்னா அவங்களுக்கு எந்த விதமான என்ட்ரி ஃபீஸோ எதுவுமே கிடையாது. எல்லாமே கவர்மெண்ட்டே பார்த்துக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. அவங்களோட சிவில் ஐடி, அதாவது அந்த பத்தாக்கான்னு சொல்லுவாங்க சிவில் ஐடி, அதை கொடுத்துட்டா போதும், ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட்டே அவங்களுக்கு எல்லா சலுகையுமே வந்துடும். நம்மளை மாதிரி வெளிநாட்டவர்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரி visa இருக்கு இல்லையா, அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ சார்ஜ் அவ்வளோ சார்ஜுன்னு பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஃபைலு உங்களுக்கு காட்டினது வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்ல காலுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த இதை காட்டினதுக்கான ஃபைலை இப்போ எழுதி கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் காட்டினேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, அந்த ஃபைல் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதில் அவங்களோட அவங்க எடுத்த எக்ஸ்ரே, ஸ்கேனு, அப்புறம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே அந்த ஒரே இதில் இருக்குது. வேற மாதிரியான ஒரு சிஸ்டம். நம்ம ஊர்லலாம் நம்ம ஃபைலை நம்மளே வச்சுட்டு எங்கேயோ தேடிக்கிட்டு இருப்போம். பட் ஆனால் இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை, பக்காவாக இருந்துச்சு. நம்ம இப்படி கொண்டு போய் கொடுத்தாங்க, ஒன்று எழுதி கொடுத்தாங்க, உங்களோட சிவில் ஐடியும் ஒரு கார்டு நம்பரும் கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் கொடுத்த உடனே ஃபுல் டீட்டெயில் வந்துட்டு அவங்க சிஸ்டமில் வேற இப்போ எடுத்து ஸ்கேனை எடுத்துகிட்டு வந்துட்டோம், ஸ்கேன் கையில் கொடுக்கல, அந்த ஸ்கேனும் சிஸ்டமில் டேரெக்டாக அப்லோட் ஆனிச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு சிஸ்டம். நம்மளோட ஃபைலை வந்து அவங்க அவ்வளோ சேஃப்டியாக வச்சிருந்து வச்சிருக்கிறது வந்து ரொம்பவே ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். இங்கே இருக்கிற hospital எல்லாம் அந்த மாதிரி தான் போல். நம்ம புதுசாக பார்க்கறனால நமக்கு அந்த ஒரு வித்தியாசமாக தெரியுது. இதுதான் ஓகே. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிட்டு நான் இன்னும் hospital உள்ளெல்லாம் எடுக்கலாம், பட் ஆனால் உள்ள பர்மிஷன் இருக்கான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நின்றாங்க, எடுக்க விட்றாங்களான்னு தெரியல. அந்த ஒரு காரணத்தினால உள்ள வீடியோ எடுக்கல. இதுதான் hospital. நெக்ஸ்ட் டைம் வேறு ஏதாச்சும் ஒரு ரீசனுக்கு நான் அந்த பக்கம் வந்தேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see.